தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாக்கியலட்சுமி தொடரில் ஈஸ்வரியை வழியில் பார்க்குற கோபிநாத் பேசுகிறாரு. அம்மா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு. அவங்க பேச விருப்பப்படலை. நான் குடும்பத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்கிறேன், எவ்வளோ பாடுபட்டுருக்கிறேன், ஏன் என்கிட்ட பேச மாட்டீங்க, அந்த பாக்கியா தான் எனக்கு வசதியாக போயிடால அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. அவங்க பேச விருப்பம் இல்லை, தேவையில்ல சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. கோபிநாத் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. வீட்டுக்கு வர அவர் ராதிகா கிட்ட சொல்லி புலம்புறாரு. எங்கள் அம்மா என்னை பார்க்க கூட விரும்பல, என்கிட்ட பேசக்கூட விரும்பல, குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறேன் போயிருக்கிறேன், அவங்களுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ண ஒரே காரணத்துக்காக என்னை குடு விட்டு விட்டு ஒதுக்கி வச்சுக்கிறாங்க, என்னை யாரோ ஒரு மாதிரி பார்க்குறாங்க அப்படிலாம் சொல்கிறாரு. பாக்கியாவை நான் சும்மா விட மாட்டேன், அவளை ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ராதிகா இதெல்லாம் பண்ண தேவையில்ல, அவங்க எப்படியாவது போகிறாங்க, அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, அவங்க வேலையை நீங்கள் பாருங்கள், நம்மளாம் ஒரு குடும்பம், நீங்கள் நான் மையோ நம்ம குடும்பம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிட வேணாம் அப்படின்றாங்க. கோபிநாத் திரும்ப திரும்ப பாக்கியா எதை பண்ணணுன்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ராதிகா சமாதானப்படுத்துகிறாங்க. டீ சாப்பிட்லாம் கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் வேணாம் அப்படின்றாரு. ஆனாலும் கோபி ஏதாவது பண்ணுன்ற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. பாக்கியலட்சுமி ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு இருக்கிற ஆளுங்க லீவ் போட்டதுனால ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க பாக்கியா. அவங்க ஹோட்டலில் வந்து அவங்களும் சப்ளை பண்ணி சர்வே எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு பழனிசாமி ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. பாக்கியலட்சுமி அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடுறதை பார்த்துட்டு ஒரு பக்கமாக நிற்கிறாரு. அப்புறம் அவரை பார்க்குற பாக்கியா வாங்க சார் ரெண்டு உட்கார சொல்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை கவனிக்கவே இல்லை சார், தப்பாக நினச்சிக்க வேணான்றாங்க. இப்போ என்ன மேடம் எப்படி பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருந்தால் எப்படி கவனிப்பீங்க, சரி வேலையை பாருங்கள் அப்படின்றாரு. பிறகு மேடம் நான் சொல்கிறேன் நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாது, ஒரு லெவலுக்கு வரைக்கும் தான் ஓடி ஆடணும், வேலை செய் ஓடி ஆடி வேலை செய்யணும், அதுக்கப்புறம் உட்காந்த இடத்துலேருந்தே வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு நீங்கள் ஸ்டெப்பு வச்சுக்கோங்க, அவருக்கு சொல்லிக் கொடுங்க என்ன எப்படி பண்ணணும்னு பண்ணணும் அப்படின்னு பழனிசாமி சொல்கிறாரு. அதுக்கு பாக்கியலட்சுமி ஸ்டெப் வச்சு நம்ம சமையல் செஞ்சாக்கா டேஸ்ட்டில் மாறிடும் அப்படின்றாரு. நீங்கள் எப்படி செய்வீங்களோ அப்படி சொல்லிக் கொடுங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாரு. நானும் யாராவது பார்க்குற இருந்தால் சொல்கிறேன், நீங்களும் விசாரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. காலேஜில் இனியா அவங்க ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கூட படிக்கிற ஒரு பொண்ணு வேகமாக ஓடி வருது. ஏண்டி அத்லெட்டிக்கில் ஓடுற மாதிரி ஓடுற ஓடுற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இப்படி டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்காக எல்லாம் வந்து அட்மிஷன் இது பண்ணுறாங்க, இப்போ ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க, நான் கொடுத்துட்டு வந்துக்கிறேன், நீ தான் நல்லா டான்ஸ் ஆடுவல்ல, நீயும் உன் பேரை கொடு அப்படின்னு இனியா கிட்ட சொல்கிறா. நம் நம்.